Hi friends, welcome to Namrita's family. நம்ம இன்றைக்கி கொய்யப்பழம் வச்சு milk shake தாங்க செய்ய போகிறோம். இந்த கொய்யப்பழம் நம்ம செடியிலே விளைஞ்சதுங்க, 100% ஆர்கானிக். இது 4 பழமும் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு கொய்யப்பழம் அப்படியே சாப்பிட பிடிக்காது. ஏன்னா அதில் அந்த விதை இருக்கும், அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் இது போல் milk shake செஞ்சு குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் 4 பழத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. இதை வடிகட்டிக்கலாம். தேவையான நீங்கள் பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து அரைக்கும்போது பால் ஊற்றலைங்க, அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் தேவையான அளவு பால் சேர்த்துக்க போகிறேன். கொய்யப்பழம் சீசனில் கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க. அதில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் இருக்கவங்க அதை வந்து நீங்கள் சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்ஷனாக வேறு ஏதாவது போட்டுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கூட அரைச்சி குடிச்சிக்கலாம், நல்லது தான். ஆனால் ஆக மொத்தம் நீங்கள் கொய்யப்பழம் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க. ஓகே, நமக்கு milk shake ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு டாப்பிங்ஸ் உங்களுக்கு வேணும்னா எதனாலும் போட்டுக்கலாம். நட்ஸ் நான் வந்து பாதாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். tasty யான milk shake ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, நீங்களும் செஞ்சு அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.